ஒரு குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னா அங்கே வந்து பொருளாதார பின்புலம் இருக்கணும். இந்த பொருளாதாரம் வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு ஆணோ இல்லைன்னா ஒரு பெண்ணோ அவங்க வேலைக்கு போவாங்க, அதனால சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை வச்சு அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ அந்த பொருளாதாரத்தை, அந்த பணத்தை உண்டு பண்ணக்கூடிய நபர் எப்போ ஒரு நோய்வாய்ப்படுறாரோ இல்லைன்னா ஒரு இழப்பை சந்திக்கிறாரோ அப்போ வந்து அங்கே பணம் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த நிலை வந்து இல்லாமல் போகும். அப்போ அந்த குடும்பத்தில் பிரச்சனை ஆரம்பிக்குது. எப்படி அப்படின்னா, ஒரு மரம் நிற்கிது, அந்த மரத்தில் உள்ள ஆணி வேர் கட்டாகும்போது அந்த மரம் மஸ்ட்டு இலைகளை சருகாகி கீழே விழும், கொப்புகள் கீழே விழும், கடைசி அந்த மரமே சரிஞ்சு விழுறது மாதிரி அந்த குடும்பத்தில் உள்ள பணத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு நபர் பிரச்சனைக்கு ஆட்படும் போது அந்த குடும்பம் வந்து சின்ன பின்னமாகுது. இதை தான் ஒரு கதை மூலமாக சொல்லுவாங்க. எப்படின்னா, ஒரு பிரபலமான நகை வியாபாரியின் மறைவுக்கு பிறகு அந்த குடும்பம் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுது. நாளடைவில் கையில் பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த நகை வியாபாரியின் மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட மகனை கூப்பிட்டு தான் கழுத்தில் அந்த நெக்லஸை கொடுத்து, மகனே இதை உன்னுடைய மாமாட்ட கொண்டு போ, கொண்டு போய் மார்க்கெட்டில் என்ன விலை கிடைக்குதோ அதை நீ வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி என் மகனை அனுப்பிவிடுவாங்க. அப்போ மகனும் மாமாவோட கடைக்கு விரைந்து போவான். மாமாவும் ஒரு மிகப்பெரிய நகை வியாபாரி. அப்போது மாமாட்ட கொடுப்பான். மாமாவும் நெக்லஸை சோதனை பண்ணி பார்த்துக்கிட்டு, மருமகனே, நகையோட மார்க்கெட் ரேட் இப்போ வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால் கொஞ்ச நாள் போகட்டும், போனதுக்கு பிறகு மார்க்கெட் ரேட் கூடும், அப்போ நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கையில் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து, நாளையிலேருந்து நீ கடைக்கு வேலைக்கு வந்து வேலையை கற்றுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த மகனும் பணத்தை கொண்டு வீட்டில் கொடுத்துட்டு அடுத்த நாள்லேருந்து தினமும் கடைக்கு போவான். சீக்கிரத்திலே வேலையையும் கற்றுப்பான். நாளடைவில் நகையை சோதிக்கிறதுல ஒரு சிறந்த வல்லுநராகவே மாறிடுவான். கொஞ்ச நாள்லேயே நெடுந்தொலைவில் இருந்து கூட நகையை சோதிக்கிறதுக்காக மக்கள் அவனை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. அப்போது மாமா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, மருமகனை கூடுவார். கூப்பிட்டு, மருமகனே, மார்க்கெட்டில் நகையோட விலை வந்து இப்போ அதிகமாக இருக்குது, அதனால் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்தால் உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். மருமகனும் நேராக வீட்டுக்கு போவான். அம்மாட்ட நகையை கேட்பான். நகையை கேட்கக்கூடிய சமயத்தில் அவன் வந்து நகை வல்லுநர்னால அவனே அந்த நகையை பரிசோதிப்பான். அப்போ தான் தெரியும் அந்த நகை வந்து போலியானது அப்படிங்கிறது. அப்போ அவன் யோசிப்பான், நம்ம மாமா வந்து நகையில் வந்து வல்லுநர் அப்படின்னு தெரிஞ்சும் இருந்தும் இந்த நகை வந்து போலியானது அப்படிங்கிறத ஏன் சொல்லணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு கேள்வி எழும். அந்த நகையை அவங்க அம்மாட்டையே கொடுத்துட்டு கடைக்கு விரைந்து செல்வான். அப்போ மாமாட்ட கேட்பான், மாமா நீங்கள் ஒரு நகை வல்லுநராக இருந்த பிறகும் எதுக்கு போலியானது அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மகன் வந்து மாமாட்ட கேட்பான். மாமா சொல்லுவார், இந்த நகை வந்து போலியானது தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நான் போலியானது அப்படின்னு அப்படின்னு அந்த மாமா சொல்லுவார், இந்த நகை போலியானது தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அந்த நேரம் இது போலியானது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா மாமா வேணும்னே இதை சொல்கிறாரு அப்படின்னு நீ நினைக்கலாம். ஏன்னா நீ இருந்த சூழ்நிலை அப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்லுவார். அதே நேரம் இந்த நகை உண்மையானதா போலியானதா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிற உத்தி உனக்கு இப்போ தெரியும் அப்படிங்கிறத சொல்லுவார். அதே நேரம் இந்த நகை போலியானது தான் அப்படிங்கிற உண்மையை விட நம்முடைய உறவு எனக்கு உண்மையாக பட்டுச்சு, முக்கியமாக பட்டுச்சு அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். இது கதை எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகத்தை பற்றின அறிவு நமக்கு எப்படிப்பட்டது அப்படின்னா நம்மளுடைய சூழ்நிலை பொறுத்தே அமையும். ஏன்னா எந்த ஒரு பட்டறிவும் இல்லாமல், எந்த ஒரு அனுபவம் இல்லாமல் இந்த உலகத்தை நம்ம பார்க்கக்கூடிய விதம், நினைக்கிற விதம், புரிஞ்சுக்கிற விதம் தவறாக போய் முடியலாம். உறவுகள் நீடிக்கணும்னா சில உண்மையும் வேணும், சில பொய்களும் வேணும். அதனால் எந்த ஒரு காரணத்து கொண்டும் உறவுகளை பிரிஞ்சு போகிறதுக்கு நீங்கள் வந்து வழிவகை பண்ணக்கூடாது. உறவுகளின் இழைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும்.